CPM Adimali area மாநாட்டிற்கு குஞ்சித்தண்ணியில் துவக்கம் குறிக்கப்பட்டது. CPM மாநில செக்ரட்டரியேட் அங்கத்தினர் KK Jayachandran பிரதிநிதி மாநாட்டை துவக்கி வைத்தார். 24வது பார்ட்டி காங்கிரசுக்கு முன்னோடியாகத்தான் குஞ்சித்தண்ணியில் CPM Adimali area மாநாட்டிற்கு துவக்கம் குறித்தது. 12 லோக்கல் மாநாட்டில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட 125 பிரதிநிதிகள் மாநாட்டில் பங்கெடுத்தனர். 140 பிரான்ச் மாநாட்டில் 12 லோக்கல் மாநாடுகள் முழுமை செய்த பின்புதான் அடிமாலி ஏரியா மாநாட்டிற்கு துவக்கம் குறித்தது. பல்வேறு ஜாதாக்கள் மாலையில் குஞ்சித்தண்ணியை வந்தடைந்தது. காலையில் CPM மாவட்ட கமிட்டி அங்கத்தினர் TK Saji கொடியேற்றியதை தொடர்ந்து CPM மாநில செக்ரட்டரி அங்கத்தினர் KK Jayachandran பிரதிநிதி மாநாட்டை துவக்கி வைத்தார்.
57 ലക്ഷം പേരെ BJP ആണ് ഒഴിവാക്കും. കോൺഗ്രസ് ആണെങ്കിലോ ഒന്നും കൊടുക്കൂല ആർക്കും. ഇതല്ലേ ഞാൻ പറയുന്നത്? മാറി മാറി 20 വർഷക്കാലം കേരളം ഭരിച്ചിട്ട് 45 രൂപ പെൻഷനിൽ തുടങ്ങി 1600 രൂപ ആക്കിയിട്ട് അതിനിടയിൽ 100 രൂപ വർദ്ധിപ്പിച്ച് ഒരു മാസവും പോലും കൊടുക്കാത്ത കോൺഗ്രസിന്റെ നേതാക്കന്മാരാണ് നമുക്ക് സാമ്പത്തിക പ്രതിസന്ധി ഉണ്ടായപ്പോ മനഃപൂർവ്വം കേന്ദ്രം നമുക്ക് തരാനുള്ള പണം തരാതിരുന്നപ്പോ ഏതാനും മാസങ്ങൾ മുടങ്ങിയപ്പോ പാവപ്പെട്ട ആളുകളെ വിളിച്ചിറക്കി ബീച്ചക്കെട്ടിയായിട്ട് ഇറക്കിയത്.
குஞ்சித்தண்ணி சுரபி ஆடிட்டோரியத்தில் MN மோகன நகரில் பிரதிநிதி மாநாடு ஆரம்பித்தது. மாவட்ட கமிட்டி அங்கத்தினர் TK Saji கொடியேற்றினார். தலைவர்களும் பிரதிநிதிகளும் ரத்த சாட்சி மண்டபத்தில் மலர் அஞ்சலி செலுத்தினர். TK Sudeshkumar ரத்த சாட்சி உறுதிமொழியை சொல்லிக் கொடுத்தார். M Kunjumon ஏற்று சொன்னார். வரவேற்பு சங்க கன்வீனர் பிரதீஷ்குமார் வரவேற்புரையாற்றினார். பிரதிநிதி மாநாடு செயலாளர் KK Jayachandran பிரதிநிதி மாநாட்டை துவக்கி வைத்தார். வரதராஜன், சாஜி, ஷீலா ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் பிரசிடியம் மாநாட்டிற்கு தலைமை வகிக்கின்றனர். ஏராளமான தலைவர்கள் இதில் பங்கெடுத்தனர். KP Varadarajan தலைமை வகித்தார். M M Mani MLA, advocate Raja MLA, Sudeshkumar, Kunjumon, Ratheeshkumar, Mary, Sasi, KS மோகனன், மத்தாயி, சைலஜா சுரேந்திரன், சாண்டிபி அலெக்சாண்டர் போன்றவர்கள் உரையாற்றினர். ஊர்வலத்தில் 5000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தான் பங்கெடுத்தது. பொதுக்கூட்டமும் நடத்தப்பட்டது. பொதுக்கூட்டத்தை மாநில செக்ரட்டரி அங்கத்தினர் TP Ramakrishnan துவக்கி வைத்தார். News bureau, Adimali.